ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த எபிசோடில் நம்ம குரு வக்ரமாகிறார். 120 நாள் 15/10/2024 முதல் 11/2/2025 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் தரப்போகிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரதகுரு நேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குரு வக்ர பெயர்ச்சி. இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார். ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார். ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை, அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார். அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும், சுப பலனை தருவார். வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக, அதாவது எதிராக, எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பொறுத்தவரையே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார், பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. குருவுக்கு தான் இருக்கிற இடத்துல இருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். குரு பார்க்குறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு, அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பார்வை இருக்குது பாருங்கள். ஏதாவது ஒரு பாவம் 3 பாவத்தை பார்க்கும். அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர். குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அந்தணன், பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருவருடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் குரு தனிச்சு இருக்கக்கூடாது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு. யார் கூடயாவது இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப, இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆகும்.
இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொன்னோம் இல்லையா? இப்போது யாரோ ஒருத்தருக்கு ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம், அந்த லக்னத்துக்கு ஒரு தசாபுத்தி போகும் ஒருத்தருக்கு. எந்த தசாபுத்தி, அதை ஒரு கடக லக்னம்னு வைங்க, செவ்வாய் என்னுடைய தசாபுத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசாபுத்தியை புத்திநாதனை குரு பார்க்கிறார், இல்லை குரு சேர்ந்திருக்கிறார், இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார். இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசாபுத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது, தீய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குது. அப்போது குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பாருங்கள் உச்சமடைகிறது கடகத்தில் உச்சமடைகிறார், நீச்சமடைகிறது மகரத்தில் நீச்சமடைகிறார், ஆட்சி பெறுவது தனுசு மீனம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு. இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார். ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க, வக்கணம் வக்ரம்னு, இல்லை இங்கிலீஷில் ஆர்னு போட்டிருப்பாங்க, ரிவர்ஸ். அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்குன்னா சூப்பராக பலனை தரும். ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும், சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது. அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம், இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார், உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார், அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார். இப்போ மகரத்தில் குரு நீச்சமாக இருக்காருன்னு வைங்க, அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார்? அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார். அப்படியே ஆப்போசிட், மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார், உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ ஒருவருடைய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க, குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், இல்லை ரிவர்ஸ்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார். ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல, இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா, இந்த மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பெயர்ச்சி நடக்கிறதுங்க. அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குரு வக்ரமாகிறார், செவ்வாய்க்கிழமை 15/10/2024. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் 29ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார். 11/2/2025 சுமார் 120 நாள் குரு வக்ரமாகிறார். 120 நாளுங்கிறது 4 3 12, கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகிப்போகுது. இந்த 4 மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார். தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார். அந்த குரு மேஷத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லைங்க. அங்கிருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான். அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த 120 நாள் 15/10/2024லேருந்து 11/2/2025 வரைக்கும் சுமார் 120 நாள். யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க, எந்த ராசியாக இருங்க, குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும். இந்த 120 நாளில் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும், நடந்து முடிந்து விடும், சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது 12 ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். அவரும் வக்ரமாகத்தான் இருக்கார். இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கார். இந்த குரு பகவான் வக்ரம் பெறுவதால் இந்த மகர ராசிக்கு நன்மையா தீமையா அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், 5ஆம் இடம் என்பது நல்ல இடம், ஸ்தான பலமும் கூட. இப்போ 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 5ஆம் இடத்துல போய் குரு வக்ரம் பெறுகிறாருன்னு சொன்னால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போது பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இருக்கிறது. உங்கள் இடத்துக்கோ ஒரு உங்கள் நிலத்துக்கோ யாராவது புதுசாக ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை இது வரைக்கும் எனக்கு இருக்குது இடம் அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கோ பிரச்சனை பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம். எச்சரிக்கையாக இருங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள்.
அது மட்டும் இல்லை, வீடு மனை வாங்க இந்த நேரம் அற்புதமான நேரம். ஆனால் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு தருணம். இந்த ராசிக்கு 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் உடையவர். 3ங்கிறது நல்ல இடம் கிடையாது, 12ங்கிறது நல்ல இடம் கிடையாது. இப்போ 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று 5ஆம் இடத்துல நல்லா திரிகோணத்தில் இருந்தார். இப்போ அவர் வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குறை கிடையாது. இந்த வக்ரம் பெறுவது கொஞ்சம் பலத்தை இழக்கிறது. குரு பகவான் பலத்தை இழக்கிறார். அதனால் கொஞ்சம் நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். பாருங்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணத்துக்காக காத்துட்ருக்கீங்க. நல்ல தகவல் வருமா, தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது குரு பார்வை இருக்கிறதால அதனால் அது வக்ரம் பெற்று பார்க்கறதால தடைகள் தாமதங்கள் ஏற்படும். கோயில் குளங்களுக்கு போகலான்னு போனாலும் அங்கேயும் போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வர முடியாது. 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறுமானா அதுவும் காலதாமதம் ஆகும். மற்றபடி ராசியை குரு பார்க்கிறார், இது ஓகே. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பண வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். இந்த 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதால தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். சொத்து ஒத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக விழிப்புணர்ச்சியோடு தாஸ்தாவேஜிகளை சரிபார்த்து வாங்குங்க. பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும். உங்கள் சுகம் அடிபடுகிறது. எச்சரிக்கை. அந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி 8ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதால ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத இடத்தில் இருந்து, இல்லை வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இது போன்ற இடங்களிலிருந்தும் பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தால் இப்பொழுது இந்த 120 நாளும் உங்களுக்கு யோகமாக அமையும்.
மற்றபடி ஏற்கனவே ஏழரை சனி போயிட்டுருக்கு, அவரும் வக்ரமாக தான் இருக்கார் சனி பகவானும். இப்போ குருவும் வக்ரமாக இருக்குன்னு சொன்னால் காரிய தடை, காரிய அதாவது காலதாமதம் இதெல்லாம் ஏற்படும். ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். சில நேரங்களில் பேச்சினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் எச்சரிக்கையாக பேசணும். மகர ராசிக்கு இந்த குரு வக்ரம் பெறுவது என்னதான் ராசிக்கு 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் இருந்தாலும் நல்ல இடத்துல போய் அமர்ந்தார். 5ஆம் இடம் நல்ல ஸ்தான பலம் இருந்த போதிலும் அவர் வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள், ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.